மஷ்ரூம் வச்சு ஒரு தொண்ண பிரியாணி செய்யலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. மஷ்ரூம் மேரினேட் பண்ணுறதுக்கு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க தேர்ட்டி மினிட்க்கு. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை மிளகா சேர்த்து தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்சி அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. சின்ன துண்டு பட்டை ரெண்டு, ஸ்டார் பூ ஒன்று, பிரியாணி இலை ஒன்று, கிராம்பு ரெண்டு, சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி வச்சுக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். கோல்டன் ப்ரௌனாக வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகும். தக்காளி சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அடு அரைச்சி வச்சுருந்த க்ரீன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். க்ரீன் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம மேரினேட் பண்ண காளான் சேர்த்துக்கலாம். காளான் ஆட் பண்ணதும் நல்லா அதை கிளறி விடுங்க. அதுலேருந்து மசாலா வாசம் பச்சை வாசம் போகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம் ஆட் பண்ணதுக்கப்புறம் பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரிசிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அரிசி உடையாமல் இருக்க நம்ம லெமன் லைட்டாக சேர்த்துக்கலாம், லெமன் ஜூஸ். அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். ஆவி அடங்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு செம்ம டேஸ்டான தொண்ண பிரியாணி ரெடி ஆயிருக்கும். நிஜமாவே இது எப்பயும் செய்கிற மஷ்ரூம் பிரியாணியை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்குது. Thanks for வாட்சிங் my channel.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.